Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன்.
பிச்சுட்டு கலப்புறாங்க எல்லாருமே. வெயில் அடிக்குதோ இல்லையோ, இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து அவங்களோட தேர்தல் பரப்புரையில வந்து களை கட்டி, அதாவது வெயில் மழை இதெல்லாம் பாராம வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தோட பரப்புரையும் நல்லா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? யாரோட பரப்புரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
நம்ம பொதுவா சொல்ல போனோம் அப்படின்னா ஆஹ் பரப்புரையை முதல்ல தொடங்கினவரு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். ஏன்னா அவர் வந்து முன்னாடியே களத்துக்கு செல்லணும். ஏன்னா அவருக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை மனசுல.
ம்.
யார் கூட கூட்டணி வைக்கிறது, யார் கூட கூட்டணி வைக்க கூடாது, எந்த எங்க பேரம் படியலை அப்படின்னு இல்லை. கடைசி நிமிடம் வரைக்கும் அவருக்கு ஆஹ் வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை, காத்திருக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
ம்.
அதனால அவரு படையை கட்டிக்கிட்டு முதல்ல கிளம்பிட்டாரு. அவருக்கு முதல்ல ஆஹ் அந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் போது நிறைய இடத்துல கொஞ்சம் மாத்தி எடுத்து எடுத்து போட்டாரு.
ம்.
அதே மாதிரி அவருக்கு சின்ன விஷயத்துலயும் அவருக்கு பயங்கரமான அலக்களிப்புகள் நடந்தது.
ம்.
அதுல அவருக்கு சின்னம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பரப்புரையை வந்து சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு போட்டு வேர்ல்ட் லெவல்ல ட்ரெண்ட் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இணையதளத்துல இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து என்னன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இது வரைக்கும் எந்த தலைவர்களும் இல்லாத அளவுக்கு உலகத்தையே திரும்பி பா ஒரு தடவை நீங்க ஆஹ் நீங்க கவனிச்சிருப்பீங்களா இல்லையான்னு தெரியல, ஒரு சில சில மாதங்கள், ஒரு வருடங்கள், ஒரு வருடம் இருக்கும், வருடத்துக்கு முன்னாடி ஒரு வடிவேல் காமெடி வந்து ஒண்ணு வேர்ல்ட் லெவல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு.
ம்.
இங்க இந்த தலையில சுத்தியல் விழுகிற மாதிரி ஒரு ஒரு இது வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. அது வந்து யார்ரா வடிவேல் அப்படிங்கிற மாதிரி உலகம்.
ஆமா. படம்.
ஆமா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல இருந்து அந்த ஒரு இது வந்து உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. இதுல யாரு வடிவேலு அப்படிங்கிற மாதிரி வந்து உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆச்சு. அதே மாதிரி இப்ப சீமான் அவர்களை பாத்தீங்கன்னா, சீமானுக்கு சின்னம் கிடைக்காதது ஒரு ட்ரெண்டு, கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு ட்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி அவரே பரப்புரைகள்ல அண்ணாமலை அவர்களை, தம்பி நீ என்னோட ஸ்லீப்பர் செல்லு, உன்னைய நான் அங்க வேலை பார்க்க அனுப்பியிருக்கேன், modi அவர்களே பாத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கூட்டத்துல. அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து ஓடுறது தமிழ் ரத்தம், அதனால வந்து அவரு அண்ணன் எனக்கு தான் வேலை செய்வாரு, அவரு என்னோட ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னன்னா, அவர் கருணாநிதி stalin அவர்களை நேரடியாவே என்ன சொல்றாரு, திருட்டு பயலுங்க அப்படின்ட்டாரு.
ம். ஓ! அப்படி. ஓகே.
ஆமா, அது டைரக்டாவே வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்பதான் எதிர்ப்பு ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
திமுக தரப்புல இருந்தும் திராவிட கழக தரப்புல இருந்தும் வந்து சுபவீ அவர்கள்லாம் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி அவர் என்னன்னா, இந்த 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 பாராளுமன்ற தேர்தலை அந்த வந்து அடிச்சு விளையாடணும்னு முடிவு பண்ணி தான் இறங்கி இருக்க மாதிரி தெரியுது சீனா சீமான் அவர்களின் பரப்புரை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த பக்கம் நீங்க வந்தீங்க அப்படின்னா அதிமுக அதிமுகல எடப்பாடி அவர்கள் கட்சியை முழுமையா கைப்பற்றிட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து இந்த இந்த ஒரு கடுமையான ஃபைட்டு கொடுத்து அந்த செகண்ட் பொசிஷனை எப்படியாவது தக்க வச்சுக்க வேணும். ஆஹ் திமுக விட்டா தமிழ்நாட்டுல அதிமுக தான், அந்த இருமுனை போட்டி தான், இந்த மற்ற கட்சிகள்லாம் இரலவெண்ட் அப்படிங்கிற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணிருங்கிறதுல அவர் வந்து முனைப்போட செயல்படுவாரு. அவருக்கு என்னன்னா, அவருக்கு வந்து அந்த ஸ்ட்ராங் கம்யூனிட்டி பேஸா வந்து அவருக்கு அவரு அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலம். அது வந்து என்னன்னா, அவரு அவரு பின்னால முழுமையா நிக்கிற ஒரு சமுதாயமா அந்த சமுதாயம் இருக்கு. அதனால அவரு மத்த தலைவர்களும் பாத்தீங்கன்னா நீங்க சி ஒவ்வொரு நீங்க முன்னாடி வந்து அதிமுகன்னா ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் அந்த மாதிரி ஒற்றை பின்பம் இல்லாம இப்ப தலைவர்கள் பல தலைவர்கள் உருவாயிட்டாங்க அதிமுகல. அவங்க அவங்க வாக்குகளை வந்து அவங்க வந்து எந்தெந்த எந்த அளவுல எடப்பாடி அவர்களை கொண்டு வர்றாங்க அப்படின்னு பாக்கணும். இந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு ஆஹ் எந்த ஒரு வெற்றியும் பெறலைனாலும் கூட அவர் அந்த இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டார் என்றால் அவரு திமுக ஆல்டர்னேட் அதிமுக தான் தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி நிறுவுறதுக்கு பேச்சு தானே அடுத்தது அந்த அந்த நிறுவ முடியும் அவரால். சோ அதுக்குதான் என்ன பண்றாங்க அப்படின்னா அவரு எடுத்து வைக்கிற அரசியல் முழுக்கவே udhayanidhi stalin அடிக்கிறாரு.
ம்
udhayanidhi stalin ஐ வந்து நீங்க பாத்தீங்கன்னா மாறி மாறி பல்லு இழிச்ச போட்டோ காமிக்கிறாரு. அந்த மாதிரி stalin அவர்களை கடுமையா தாக்கி பேசுறாரு. திமுகவை டார்கெட் பண்ணி பேசுறாரு பாராளுமன்ற தேர்தல்ல. அது என்னன்னா இது வந்து பாராளுமன்ற
ம் அது நினைக்கிறீங்களா? இது பாராளுமன்ற எலெக்ஷனு, யாரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிற எலெக்ஷன்ல போட்டு stalin அண்ட் udhayanidhi stalin பத்தி பேசுறது தப்பு, கிடையவே கிடையாது. பரப்புரை எக்ஸலண்ட், நல்லா வந்து தாக்குறாரு. ஆனால் bjp யை தாக்காம எப்படி அவருக்கு ஓட்டு வரும்? ஏன்னா வந்து இது வந்து காங்கிரஸா இல்லாட்டினா வந்து bjp யான்னு இருக்கிற எலெக்ஷன், ரைட்டா? ராகுலா இல்லாட்டா modi யான்னு இருக்கிற எலெக்ஷன்ல போயிட்டு நீங்க போயிட்டு சம்மந்தமே இல்லாம போயிட்டு stalin ஐ போய் திட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா அதுக்கு ஒரு வேல்யூ இல்லாம இல்லை. ஏன்னா வந்து அவர் தான் C M. But he is he missing the point entirely.
இல்ல, இந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா அதிமுக கட்சியின் தலைவர் எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்களுக்கு வந்து இந்த தேர்தலில் அவருக்கு என்ன ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு தலைவரே இல்ல, பாஜகன்ற கட்சி ஒரு பிரசன்ஸே இல்லாத மாதிரி ஒரு கட்சியா காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் வந்து எடப்பாடி அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து இந்த இரண்டாவது இடத்தையே வந்து மிக வலுவா தக்க வச்சுக்கணுங்கிறதான் அவரோட அஜெண்டா. உங்களுக்கு புரியுதா?
Okay.
அதனால நீங்க வந்து திமுகவை தாக்கி பேசுனா திமுக தான் மொத்த வாக்கு வங்கியே இருக்கு. நீங்க வாக்கு வங்கியே இல்லாத பாஜகவை தாக்கி பேசுறதை விட திமுக தாக்கி பேசினாதான் அந்த வாக்கு வந்து அவரு அவரு அதிமுக திமுக இல்லைன்னா அதிமுக அந்த ஃபேக்டரி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு அவருக்கு அதுதான் சரியா இருக்கும். இப்ப பாஜகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவர் எந்த இடத்துல அவர் என்ன என்ன நினைக்கிறாரு, அடுத்த இருபத்தாறு தேர்தல்னா நமக்கு டார்கெட்டு, அது வரைக்கும் பாஜகவை நம்ம ரொம்ப தாக்க வேணாம். ஏன்னா அடுத்தது மத்தியில யாரு வரப்போறாருங்கிறது வந்து திமுகவுக்கும் தெரியும் அதிமுகவுக்கும் தெரியும்.
ம் ம் <laughs>
அப்ப அந்த அடுத்த வந்தா என்னென்ன குடைச்சல் கொடுப்பாங்க அப்படின்னு இரண்டு கட்சிகளுக்கும் தெரியும்.
ம் ஓகே.
அப்படிங்கும்போது இந்த இந்த இடத்துல வந்து திமுக எதிர்ப்பு சொன்னாலுமே திமுக கொள்கை சார்ந்துதான்
stalin உம் சரி, udhayanidhi stalin உம் சரி, எல்லாருமே சரி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அனிதாலாம் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் சொல்லத்தகாத வார்த்தைகள்ல வந்து பிரைம் மினிஸ்டர் modi யை திட்டுறாரு. இந்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து stalin வந்து பயங்கரமா திட்டுறாரு. udhayanidhi stalin வந்து திட்டுறாரு. சோ அப்ப வந்து ஓகே, bjp க்கு எதிர் எதிரா தமிழ்நாட்டுல பேசக்கூடிய ஒரே திராணியுள்ள கட்சி திமுக அப்படின்ற மாதிரி இருக்கும்போது மக்கள் எல்லாமே திமுக நோக்கி போறாங்க. அதை பிடிச்சி இழுக்கணும்னா நீங்க bjp அண்ட் காங்கிரஸ் திட்டாம எப்படி முடியும்?
இல்ல அவரு என்ன என்ன போறாருன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்ற மாதிரிதான் ஏன் அரசியல தான் அவர் பேசுறாரு, தமிழர் தமிழர் உரிமை பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இது எந்த அளவுக்கு எடுபடும்னு அவரு அவர் என்ன அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாரு அப்படின்னா, நீங்க எசென்சியலா கிரவுண்ட நீங்க பாத்தீங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா ரெண்டு கட்டமைப்பு வலுவா இருக்கு கணேஷ்.
ம்.
ஒரு பூத் கமிட்டி அப்படின்னா அதிமுக திமுகவுக்கு வலுவா இருக்கு.
ம். ஆமா.
எடப்பாடி என்ன நம்புறாரு அப்படின்னா, இந்த என்டையர் நெட்வொர்க் நம்மள்ட்ட அப்படியே இருக்கே, இதை வந்து நம்ம வந்து அடுத்த அடுத்த இருபத்தாறு தேர்தல்ல திமுக திமுக அடுத்தது வந்து அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற அதிமுக அந்த மாதிரிதான் களம் அமையும் அப்படிங்கறத வந்து அவர் தெளிவா நம்புறாரு.
ம்.
ஆனா இதுல அவர் என்ன த்ரெட் ஃபேக்டரை வந்து மறந்துட்டு பேசுறாரு அப்படின்னா, பாஜக கொஞ்சம் ஓட்ட பிரிக்குது, நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் ஓட்ட பிரிக்குது. அப்ப வந்து ஏதாவது ஒரு கட்சி நெருங்கி வந்துட்டாங்க அப்படின்னா கார்ட்ஸ் வேற மாதிரி பிளே பண்ணுவாங்க.
ம்.
அந்த ரெண்டாவது இடத்த வந்து கிளைம் பண்றதுல வந்து ரொம்ப அதிமுக மட்டம் தட்டி பேசி இருபத்தாறுல எந்திரிக்க விடாம ஆக்குறதுக்கு முடியும். பாஜக நினைச்சா பாஜக இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலா கூட அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது நீங்க அதிமுக இல்லாம நம்ம வந்து ரெண்டாவது கட்சியா வர முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா ரெண்டு மூணு தலைவர்களை பிடிச்சி உள்ள வைக்கலாம். ஆனா எடப்பாடி நீங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமை எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த தலைமையும் பாஜகவுக்கு தேவை. ஆனா பாஜகவுக்கு ஆஹ் கீழே வரணும், பாஜக வந்து அந்த கூட்டணியின் தலைமையா இருக்கணும் மாதிரி அவங்க வந்தாங்கன்னா ஏத்துப்பாங்க எடப்பாடி அவர்களை. ஸோ அந்த மாதிரிதான் அவங்க எட அண்ணாமலை அவர்களோட கணக்கு அந்த மாதிரிதான் இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு லீடரா லீடரா ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறாரு. அவர் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எஃபெக்டிவ் பிரசிடண்டா இருக்காரு. அதுவும் இல்லாம நீங்க இந்த வாட்டி பாத்தீங்கன்னா பாஜகவுமே தமிழ்நாட்டுல வாங்கி காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இறங்கி ஏன் வேலை பாக்குறாங்க அப்படின்னா, எல்லா கேண்டிடேட்ஸையும் பாருங்க, எல்லாம் வந்து முகம் தெரிந்தவர்கள், எல்லாரும் ஓரளவு வந்து ஒரு பிரபலமான ஆட்களை போட்டு தான் அவங்க எடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது வந்து கூட்டத்தையும் கூட்டலாம், ஓரளவுக்கு அவங்களை பாக்குறதுக்கு உண்டான கூட்டமும் வரும். ஒரு அவங்களால பணம் ஒரு பணம் செலவழித்து அவங்க ஒரு வந்து மக்கள்கிட்ட போய் அஹ் அணுக முடியும். அந்த மாதிரி ஒரு கேண்டிடேட்ஸ் தான் பாஜகவும் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்க இதே இதுதான் அவங்க வந்து கேரளாலையும் பண்றாங்க. சுரேஷ் கோபி அவர்கள், சுரேஷ் கோபியை வந்து அவரு அவரு வந்து பாத்தீங்கன்னா அவர் பயங்கரமா bjp க்கு வந்து இறங்கி வேலை பாக்குறாரு.
ம். ஓகே.
அவரு அவர் அதுக்கேற்ற மாதிரி அங்க கம்யூனிஸ்ட் அவங்கள வச்சு வச்சு செய்வாங்க. அந்த அந்த மாநிலங்கள்ல அவங்க வந்து பாரபட்சமே பாக்குறாங்க, பிலோ the belt தான் அவங்க.
ஆமா.
சோ அப்ப அவங்க அந்த மாதிரி ஒவ்வொரு அஹ் மாநிலங்கள்லையும் அவங்க வந்து பிரபலமானவர்களை வந்து தன்வசமாக்கி கொண்டு அவங்க இப்ப நீங்க சரத்குமார் அவர்கள் போய் சேர்ந்திருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அதை வச்சு ஏதாவது ஒரு ஃபேக்டர் பிளே பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் ஏற்படுது நமக்கு.
ஆமா.
ஏன்னா அவங்க பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் சொல்றாங்க, ஆனா அவங்க நேர்மைத்தன்மையை நம்ம எதை வச்சு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னா, திமுகவுக்கு படி அளந்த மார்டின் சாமி அவர்கள் தான் ஆஹ் bjp க்கும் படி அளக்குறாரு.
ஆமா.
நீங்க இதை நான் வந்து படி அளக்குறாருன்னு வந்து அந்த வார்த்தையை நீங்க தவறா எடுத்துக்கூடாது. நீங்க இந்த மாதிரி அஹ் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவங்க பண்ற பிசினஸ்ல இருந்து வரி வருவாயை எடுத்து மக்களுக்கு செலவு பண்ணாம அந்த அவ்வளவு தொகையை நீங்க வந்து கட்சிக்கு எடுத்துக்கொண்டு அதை நீங்க மக்கள் மக்கள்கிட்ட நீங்க செய்த திட்டங்களை எடுத்து வைத்தா போதுமே, அதுதானே வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வாக்குகளை பெற்றுக் கொடுக்கும்? நீங்க விளம்பரம் படுத்திக்கிறதுக்கு உங்க திட்டங்கள் தானே விளம்பரம். நீங்க இவங்கள்ட்ட இருந்து நன்கொடை வாங்கி தான் பண்ணணும்னா உங்களுக்கு தொண்டர்கள் எங்க இருக்காங்க? தொண்டர்கள் தொண்டர்கள்ட்ட இருந்து வாங்கி நடத்துங்க கட்சியை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்கிறோம். ஆனா இந்த மாதிரி இரண்டு பேருக்குமே படி அளக்கிறது வந்து ஒரே ஆட்களாக இருக்கும்போது நாங்க வந்து திமுகவை எந்த அளவுக்கு நாங்க சந்தேக கண் கொண்டு பாக்கிறோமோ அதே சந்தேக கண்ணை கொண்டு பாஜகவை பார்க்க வேண்டிய நிலைமை எழுமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுது.
சரி, ரைட். அதே மாதிரி பரப்புரை வந்து திமுகவும் நல்லா தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்களும் பாக்குறீங்க இல்லையா? எல்லாருமே ஓரளவுக்கு. சோ அதனால நீங்க நாம் தமிழர், அதுக்கப்புறம் அதிமுக, அப்புறம் திமுக அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பாக்குறீங்களா? அப்படி
ஆமா, நீங்க திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டம் வந்து அவங்க நிச்சயமாக அவங்க ஃபெசிலிட்டேட் பண்ற கூட்டம் தான், அவங்க வந்து கூட்டி வர்ற கூட்டம். அதே மாதிரி இல்ல தெருமுனை கூட்ட தெருமுனை கூட்டங்கள்ல மக்கள் பொதுவாவே நின்று கேட்பாங்க. ஆனா அந்த பிரம்மாண்டத்தை காட்டுறாங்க இல்லையா, அந்த பிரம்மாண்டத்தை காட்டுறது வந்து நிச்சயமா வந்து ஒரு அமைத்த கூட்டம் தான்.
ம்.
இப்ப எடப்பாடி அவர்கள் நாகர்கோயில்ல வந்து பேசுறாருன்னா அவ்வளவு கூட்டம் கூடும் நீங்க நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை.
இப்ப ஏதாவது ஒரு கிராமத்துல போய் பேசுறாரு அப்படின்னா எடப்பாடி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அப்படின்னா வந்து கூட்டம் எட்டு மாட்டு வண்டி கட்டிட்டு வந்து பார்ப்பாங்க. இப்ப இவர் வந்து பேசுறாரு அப்படின்னா மக்களுக்கு அன்றாட இருக்க கஷ்டத்துல ஒரு அரசியல் தலைவர் வந்து நிக்கிறாருன்னு போய் பாக்குறதுக்கு யார் வருவா? உங்களுக்கு புரியுது
எ- எடப்பாடி வர மாட்டாங்க.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? சோ அந்த மாதிரி ஒரு அவரு அவருக்கு அதுக்குன்னு அவர் கெப்பாசிட்டி இல்லாத ஆளுன்னு சொல்லல, அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை. நம்ம எதுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், மத்தபடி கூட்டம் கேட்க போனோம், இவர் அந்த அளவுக்கு ஒரு பேச்சாளரா, அந்த அளவுக்கு அருமையா கருத்து எடுத்து வைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி. இப்ப நீங்க வைகோ அவர்கள் பேசினா கேட்பாங்க, இவர் பழனி பாபா அவர்களுக்கு வந்து அந்த பேச்சு கேட்கறது கூட்டம் கூடும், சீமான் அவர்களுக்கு அந்த பேச்சு கேட்கறது கூட்டம் கூடும், இப்ப சம்பத் அவர்கள், நெல்லைக்கண்ணன் அவர்கள், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இலக்கியத்தோட பேசுறவங்க அந்த ஒரு இதை எடுத்து வைக்கிறாங்க. இது லாவணி கச்சேரி தானே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன வந்து இலக்கியம் பேசிட்டாங்க?
ம்.
அவரு உதயநிதி ஒரு பக்கத்துல செங்கல், அவரு அவரு என்னன்னா அவரு வந்து இன்னுமே வந்து அந்த சினிமா பாணியில நம்ம சினிமால சந்தானமும் அவரும் என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே காமெடியை மக்கள்கிட்ட போய் பண்ணுனா வந்து அதை பெரிய அளவுக்கு அரசியல்னு எடுத்துப்பாங்க. ஏன்னா இது திமுக கட்சிக்காரங்கள்ல இருக்கிற தொண்டர்களோட நிலைமையை நினைச்சு பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பரிதாபமா இருக்கு. அங்க இருக்கிற ஒரு இளைஞர்கள் நிச்சயமாக படித்த இளைஞனா தான் இருப்பான். அவன் இந்த மாதிரி ஒரு தலைவனை ஏத்துக்கிட்டு பின்னால போறானே இந்த மாதிரி அப்படின்னு நினைக்கும் போது மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ம். ம்.
அந்த வருத்தத்தை நம்ம இந்த இடத்துல வெளிப்படுத்தி ஆகணும்.
<laughs>
ஆனா அண்ணாமலை அவர்கள் பின்னால ஒரு கூட்டம் போகுது. அந்த கூட்டம் வந்து அவர் படித்தவர், அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு தேசம் ஆஹ் தேச ஒற்றுமைக்காக வந்து நிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் போகுது. அவரும் வந்து கிரவுண்ட் லெவல்ல திமுக அதிமுக யார் யாரு இப்ப கான்ட்ராக்டர்ஸ் லோக்கல் லெவல்ல கொடுக்குறாங்களோ அவங்க வந்து bjp கட்சிக்கும் அந்த லோக்கல்ல ஃபண்ட் பண்ற அளவுக்கு கட்சியை வளர்த்திருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அந்த லோக்கல்ல செல்வாக்கு படைத்தவர்களிடமிருந்து ஈக்குவலா இப்ப திமுக அதிமுக என்ன போகுமோ அதே அளவுக்கு ஓரளவு அஹ் அவர்களோட அன்பு வந்து bjp பக்கமும் அந்தந்த தொகுதிகள்ல அங்கங்க போயிட்டு இருக்கிற மாதிரிதான் நமக்கு கே தகவல்கள் வருது.
ம். <laughs>
ஸோ அந்த அளவு கட்சியை வளர்த்திருக்காரு, ஊடுருவி இருக்காரு அப்படின்னா அவரு வந்து ஒரு தடவை ஒரு ரிசல்ட்டை காட்டுவார்னு நம்ம நம்பலாம்.
ம்.
ரைட், வெரி குயிக்லி கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு சும்மா நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளோட தொகுதி திருநெல்வேலி கன்னியாகுமரினா இந்த இடத்துல பொன்னாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா? கன்னியாகுமரியில திருப்பியும் என்ன ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, கொஞ்சம் பின்னு பின்னதான் இருக்கிறாருன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொன்னார் அவர்களுக்கு வந்து அவரு அவர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா அந்த இடத்துல போடணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதாவது முகம் தெரிந்த ஆள்லாம் போடணும் அப்படின்ட்டு. விஜயதாரணி அவர்கள் கொடுக்க மாட்டாங்கன்றதை நம்மளே முன்னாடி பேசியிருந்தோம். அவங்க வந்து அவங்களுக்கு அங்க வாய்ப்பு இல்லை, ஆஹ் கொடுத்தா வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து நிச்சயமா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தா அவங்க அந்த அளவுக்கு ஆஹ் மக்கள் அவங்க ஏன்னா மக்களோட மக்களை இறங்கி பழகுறவங்க தான், அவங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா பொன்னாரை போட்டதுக்கு பின்னாடி வந்து என்ன ஒரு இதா நான் பாக்குறேன் அப்படின்னா, அவங்க அந்த ஹிந்து நாடார் ஓட்டுகள் அதை கன்சாலிடேட் பண்றதுக்கு ஃபுல்லா அவரை அவரை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டயோசிஸ்களே, அதாவது நாகர்கோவில் பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டின் டயோசிஸ்களே வந்து நிறைய பேர் அவருக்கு ஆதரவா இருக்காங்க, பொன்னார் அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அதனால அங்க ஒரு டிவி டிவிஷன் இருக்கு. நீங்க நீங்க கடலோரமா இருக்கிற கிராமங்களை பார்த்தாலும் இல்ல டவுனுக்குள்ள பார்த்தாலும் அந்த மாதிரி ஒரு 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 வேரியேஷன் உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல. ஆனா இப்ப காங்கிரஸ் காங்கிரஸ்க்கு எட்ஜு அவங்க, ஏன்னா அவரு முன்னாடி இருந்தாரு. ஆனா கிரவுண்ட்ல நான் கேட்ட வரைக்கும், நம்ம மக்கள்கிட்ட பேசின வரைக்கும் என்ன, அவங்க அந்த அளவுக்கு திருப்தியா இல்லை. விஜய் வசந்த் அவர்களோட இது வந்து செயல்பாடுகள் அவ்வளவு திருப்தி அளிக்கலன்னு சொல்றாங்க.
செயல்பாடு.
பொன்னார்கள் அவர்கள் பொன்னாரை வந்து கண்ணுக்கு தெரிகிற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் பாலங்கள், ரோடு அந்த மாதிரி சில விஷயங்கள்ல செஞ்சு கொடுத்துட்டு போனாரு. ஸோ அது வந்து நல்லா அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம்.
நயினார் திருநெல்வேலி அவரு வந்து இந்த வாட்டி ஜெயிச்சிருவாரு, ஒரே கேண்டிடேட் bjp ல ஹண்ட்ரட் பர்சன்ட்னா நயினார் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எப்படிதான் பாக்குறீங்களா?
இல்ல, நம்ம இப்போ திமுக ஆட்சியில இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு stalin அவர்கள் சைலண்டா விஷயங்களை பண்ணுவாரு கிரவுண்ட் லெவல்ல அப்படிங்கிறது. ஏன்னா அதிகார பலம் அதிகார பலம்னு சொல்லுவாங்க. அதிகார பலத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? அதிகார பலத்தை வச்சு அவங்க வந்து மேக்சிமம் கிரவுண்ட்ல அவங்களுக்கு வாக்காளர்களுக்கு காசு கொடுக்கறது, அந்த இடத்துல அவங்க திமுக பாதுகாப்பா இருக்க முடியும், எதிர்கட்சிகள் வாக்கு கொடுக்கறதை தடுத்துக்க முடியும். இதுக்கு மேல என்னன்னா லோக்கல் தலைவர்கள் இப்போ இந்த இருக்கிற வேட்பாளர்கள் பொதுவாகவே முக்காவாசியானவர்கள் வந்து குற்றப்பின்னணி கொண்டவர்கள், அதாவது இந்த வழக்கு இருக்கிறவங்க.
ம்.
அப்ப அந்த வழக்கை வந்து திமுக நினைச்சு நெருக்க முடியும். அதிமுக அதிமுக லோக்கல்ல யாராவது ரொம்ப பரபரப்பா வேலை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க மேல இருக்கிற வழக்கை முடுக்கி விட முடியும். அந்த மாதிரி ஒரு த்ரெட் இதுக்கு முன்னாடி.
ம்.
ஏன்னா திமுக அதிமுகக்கு வந்து திமுக காரங்களுக்கு அதிமுக செஞ்சிருக்கும்ல இதுக்கு முன்னாடி, இதே விஷயத்தை தானே அவங்க செஞ்சிருப்பாங்க.
ஆமா.
அப்ப வந்து இதைத்தான் அவங்களும் செய்வாங்க, இந்த இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்க கூடாதுன்னு அதிமுக காரங்க ஒதுங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி,
உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரிதான் பாஜக வந்து நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவோட இருந்ததுனாலதான் நயினார் ஜெயிச்சாரே தவிர அங்க வந்து பாஜகவுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு இருக்கா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான். அதனால அவர் அந்த தாமரை சின்னத்துல ஆஹ் ஜெயிச்சு வர முடியுமாங்கிறது கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறிதான். அப்போ நயினார் வந்து கேள்விக்குறிதான் நீங்க பாக்குறீங்க. Okay, Ramanathapuram O P S
O P S அவர்கள் நல்ல ஒரு அவரோட சமுதாயத்தை பயன்படுத்தி அந்த ஒரு கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணி அவரால் போல் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்துக்கள் நிலவுது.
ம்.
அவங்க பண்ணுவாங்க. ஆனா எட்ஜ் திமுகவுக்கு தான் பாக்குறேன். ஏன்னா அது வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைந்த ஒரு பகுதி.
ம்.
அந்த பிளா அந்த பிளாக் என் பிளாக்கா நவாஸ்கனி அவர்களுக்கு போனா அவர் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ops அவர்கள் வந்து கிரவுண்ட்ல நீங்க என்ன அளவுக்கு போல் மேனேஜ்மெண்ட் பண்றாரு, அந்த அளவுக்கு கொண்டு வராரா அப்படிங்கறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஃபைட் கொடுப்பாருங்கிறது ரெண்டாவது இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன்.
Right. Theni T T V.
T T V T T V அவர்கள் தான் தேனியில தேனியில என்னன்னா அவருக்கு தேனியில நமக்கு என்ன கேள்வி நமக்கு என்னக்கு என்ன கேள்வி எழுதுனா தங்க தங்க தமிழ் செல்வன் நிக்கிறாரு திமுக இருந்து நினைக்கிறேன்.
<laughs>
அவரு அவருமே வந்து ஒரு சமூக தளத்துல அவர் வந்து ஒரு ஆஹ் நல்ல மதிப்புள்ள ஒரு கேண்டிடேட் தான். அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு கிரவுண்ட் லெவலில். அவர் லோக்கல் லோக்கல் லீடர் அவர் தங்க தமிழ் செல்வன்.
ம்.
டிடிவி அவர்கள் வந்து டிடிவி கீழே தான் இருந்து வேலை பார்த்தவர் தங்க தமிழ் செல்வன். அவரே இப்ப எதிர்ப்பு வந்து நிற்கும் போது அப்படியே அங்க வந்து ஒரு ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்னு பாக்குறேன்.
<laughs>
அதாவது அவங்களுக்கு திமுக திமுகக்கும் வந்து டிடிவி அவர்களுக்கு ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். அதுல ரெண்டு பேருமே ஃபைட்டிங் ஃபைட்டு கொடுப்பாங்க. ஏன்னா தி இவரும் டிடிவி அவர்களும் சளைச்சவர் கிடையாது. ஏன்னா அவரு ஆஹ் அந்த இடத்துல தேனி தேனியை பொறுத்த வரைக்கும் நீங்க இவரு ஜெயிச்ச தொகுதி யாரு, ரவீந்திரநாத் ஜெயிச்ச தொகுதி. அந்த ரவீந்திரநாத் ஜெயிச்ச தொகுதிங்கும் போது அந்த இடத்துல பாஜக ஆல்ரெடி செல்வாக்கு.
ஆமா.
அப்போ வந்து ops பாஜக இவரு இப்ப நம்ம modi அவர்களே வந்தாரு அந்த தொகுதியில.
ம்.
போன பாராளுமன்ற தேர்தலில் ops அவர்களை வந்து ஆஹ் ரவீந்திரநாத்துக்காக ஓட்டு கேட்டாரு. அப்ப அந்த நாள bjp க்கு சார்பான வாக்குகள் கொஞ்சம் அந்த இடத்துல இருக்கும்னு நான் பாக்குறேன். அப்போ நீங்க டிடிவியும் போல் மேனேஜ்மெண்ட் தெரியாதவர் இல்லை. நீங்க அவருக்குன்னு ஒரு அமைப்பு பலம் ஒரு ஒரு இது இருக்கு, என்ன சொல்றது, ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. தேனியை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த கட்டமைப்பை கொஞ்சம் அவர் கையில வச்சிருப்பாருன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஃபைட்டிங் கேண்டிடேட்டா இருப்பாங்க.
ரைட். விருதுநகர்ல வந்து சான்சஸ் இருக்கா விஜய்?
அந்த இட அந்த இடத்துல தேனியில அதிமுக எடப்பாடி அவர்கள் சஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ! ஓகே. ம்.
ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வலுவான கேண்டிடேட். அதிமுக அதிமுக காரங்க அந்த அளவுக்கு ஃபைட்டு கொடுப்பாங்களா? ஏன்னா அதிமுக இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அந்த அந்த ரெண்டாவது இடத்தை தக்க வச்சுக்கிறது வந்து பெரிய போட்டியா இருக்கும் பல இடங்கள்ல. எந்த இடத்துல bjp க்கும் bjp கூட்டணிக்கும் திமுகவுக்கும் ஃபைட் ரொம்ப வலுவா இருக்கும், அந்த இடத்துல போலரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக வந்து கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க ஆஹ் அந்த இடத்துல bjp யா திமுகவான்னு ஒரு ஒரு போட்டி செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தொகுதியில, இங்க தேனி தொகுதியில வெயிட்டா நிக்கிறாங்களா ரெண்டு பேரும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக கண்டுக்க மாட்டாங்க, போலரைஸ் ஆயிரும் ஓட்டு.
ம். ரைட்.
அந்த இடத்துல ஒரு ஆபத்து எடப்பாடிக்கு தொக்கிக் கொண்டே இருக்கிறது.
ஆமா, நிச்சயமா. விருதுநகர்?
விருதுநகர்ல யார் நிக்கிறா? விருதுநகர்ல ஆஹ்
குமார், அப்புறம் வந்து விஜய பிரபாகரன்.
விஜய பிரபாகர் விஜய பிரபாகர் ராதிகா ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்கல்ல, ராதிகா சரத்குமார் விஜய பிரபாகர் நிக்கிறாங்க.
இப்ப dmk நிக்கிறாரு.
அவங்க
ஆமா.
ஆமா, அந்த விருதுநகர்ல நான் என்ன பாக்குறேன்னா, அவங்க அங்க கொஞ்சம் என்ன சொல்றது, நம்ம தெலுங்கு சகோதரர்கள், தெலுங்கு மொழி பேசுற சகோதரர்கள் ரொம்ப நிறைஞ்ச ஒரு ஒரு ஊரு. ஏன்னா நான் கோவில்பட்டியில படிச்சதுனால கோவில்பட்டியிலையும் நிறைய பேர் தெலுங்கு பேசுவாங்க. அது ரொம்ப நான் வந்து எப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து முத முத வெளியே அப்பதான் நான் போறேன், இன்னொரு மாவட்டத்துக்கு போறேன். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள தெலுங்கு பேசுவாங்களா அப்படிங்கறது வந்து நான் கோவில்பட்டியில போய் படிக்கும் போதுதான் தெரியும். அங்க வந்து படிச்ச அங்க அங்க இருந்த வார்டன்ல இருந்து அங்க வேலை பார்த்தவங்க எல்லாருமே பொதுவா எல்லாருமே தெலுங்கு ரொம்ப சரளமா பேசுவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப நம்ம வந்து முன்ன பேசி பார்ப்போம், எல்லார்ட்டையும் பேசி எப்படி இங்க இவ்வளவு பேர் தெலுங்கு பேசுறாங்க அந்த மாதிரி பேசும்போது அந்த வரலாறுகள்லாம் தெரிஞ்சுக்க ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அவங்க நாங்களும் பசங்களும் வந்து ரொம்ப அந்யோன்யமா பழகுவோம். அப்ப அவங்க வந்து இந்த கதையெல்லாம் பேசுவோம்.
ம்.
அப்படிங்கும்போது ஆனா ஓட்டு அரசியல்னு வரும்போது அந்தந்த ஒரு சமூகம் அந்தந்த சமூகம் சார்ந்த ஆட்களுக்கு போகணும்னு விரும்புவாங்க. அதுக்குண்டான நியாயங்கள் அவங்களுக்கு இருக்கு, நம்ம மறுக்க முடியாது. அதனால அந்த இடத்துல நம்ம ராதிகா சரத்குமார் அவர்களும் பெரிய ஒரு கிரவுட் புல்லரா இருப்பாங்க. அவங்க வந்து லோக்கல்ல என்ன சொல்றது, அவங்க கிராமங்கள் வரைக்கும் போய் சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்க எல்லா கிராமத்துலயும் அவங்களுக்கு
வந்திருக்கேன் அப்படின்னு தானே ஓட்டே கேட்டிருக்கிறாங்க.
ஆமா. சோ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது அவங்க வாக் மக்களை கூட்டலாம். ஆனா வந்து அவங்க வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா ஒரு ஃபைட் ஃபைட் கொடுக்கலாம்னு தான் நான் பாக்குறேன். இவங்க அந்த இடத்துல ராதிகா அவர்களுக்கு வந்து வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவது இடத்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு.
சூப்பர். தென் தமிழகம் ஒண்டி இன்னைக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் வந்து மத்ததெல்லாம் வந்து நம்ம வந்து அப்புறமா பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா வந்து இன்னும் வந்து எப்படி டெவலப்மெண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி இன்னும் நமக்கு வந்து என்ன சொல்றது, everyday there is something happening. So ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்டர்வியூ. அடுத்தது வந்து நம்ம மேற்கு வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து பார்க்கும்போது மேற்கு தமிழகம் வந்து எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெல்டா, அதுக்கப்புறம் நார்த் தமிழ்நாடு பத்தி பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி அருண், உங்களோட கருத்துக்கள்லாம் பதிவு செஞ்சதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம் கணேஷ்.